5, 4, 3, 2, 1 நிலைத்தன்மை முறைகள் உங்கள் உணர்வுகளை மையமாக வைத்து இப்போதைய தருணத்தில் கவனம் செலுத்தும் எளிய முறை. இது மன அழுத்தத்தையும் கலக்கத்தையும் குறைக்க உதவும். நான் உங்களுக்கு இந்த 5, 4, 3, 2, 1 நிலைத்தன்மை முறைகளை பயன்படுத்தி வழிகாட்டப் போகிறேன். வாருங்கள், ஆரம்பிப்போம். மூக்கின் வழியாக ஆழமான மூச்சை இழுத்து வாய் வழியாக மெதுவாக வெளியேற்றுங்கள். மீண்டும் ஒரு முறை மூக்கின் வழியாக ஆழமான மூச்சை இழுத்து வாய் வழியாக மெதுவாக வெளியேற்றுங்கள். சுற்றி பார்க்கவும். நீங்கள் காணக்கூடிய 5 விஷயங்களை கண்டறியவும். ஒவ்வொன்றையும் கவனிக்க சிறிது நேரம் எடுத்துக்கொள்ளவும். உங்கள் சுற்றிலும் எதுவும் இருக்கலாம். உதாரணமாக, மேஜையில் ஒரு செடி, சுவரில் ஏதாவது ஒரு படம், அலமாரியில் ஒரு புத்தகம், உங்கள் ஃபோன் மற்றும் உங்கள் காஃபி கப், அல்லது வேறு எதுவாக கூட இருக்கலாம். ஒவ்வொரு பொருளையும் கவனமாக பாருங்கள். இப்பொழுது 4 விஷயங்களை தொட்டு பாருங்கள். உதாரணமாக, நீங்கள் அணிந்து இருக்கும் மென்மையான துணி, நீங்கள் கீழே உட்கார்ந்து இருந்தால் குளிர்ந்த தரை அல்லது மேஜையின் மேற்பரப்பு, அருகில் உள்ள உங்கள் ஃபோன், பிறகு சூடான காஃபி மக் அல்லது டீ கப். இப்பொழுது உங்கள் சுற்றிலும் எழும் ஏதாவது மூன்று சத்தங்களை கவனியுங்கள். உதாரணமாக, வெளியே டிராஃபிக்கின் சத்தம், பறவைகளின் சத்தம், உங்கள் அறைக்குள் எழும் சத்தம். இது எல்லாவற்றையும் தனித்தனியாக கவனியுங்கள். அடுத்து உங்கள் மூக்கினால் உணரக்கூடிய இரண்டு வாசனைகளை கவனியுங்கள். உதாரணமாக, உங்கள் காஃபி அல்லது டீயின் நறுமணம், உங்கள் அறையில் உள்ள பூக்களின் நறுமணம், அல்லது புதிய புத்தகம் அல்லது நியூஸ் பேப்பரின் வாசனை, அல்லது வேறு எதுவாக கூட இருக்கலாம். இதையெல்லாம் உணரும்போது மிகவும் கவனம் செலுத்துங்கள். ஒவ்வொன்றாக தனித்தனியாக முகர்ந்து பாருங்கள். இப்பொழுது ஆழமான மூச்சு இழுத்து வாய் வழியாக மெதுவாக வெளியேற்றுங்கள்.
கடைசியாக நீங்கள் சுவைக்கின்ற ஒன்றை உணருங்கள். உதாரணமாக உங்கள் காஃபியின் சுவை அல்லது ஏதாவது இனிப்பின் சுவை, எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். சுவையை அனுபவிக்க ஒரு நிமிடம் எடுத்துக்கொள்ளுங்கள். இப்போது நீங்கள் 5, 4, 3, 2, 1 நிலைத்தன்மை முறைகளை முடித்துவிட்டீர்கள். இந்த பயிற்சியை தொடங்கிய போது எப்படி இருந்தீர்கள், இப்பொழுது எப்படி இருக்கிறீர்கள் என்று ஒப்பிட்டு பாருங்கள். மாற்றங்களை உணருங்கள். இந்த பயிற்சி உங்கள் மன அழுத்தம், கவலைகளை குறைக்க உதவும். இந்த பயிற்சியை நீங்கள் தொடர்ந்து செய்தால் நிச்சயம் பலன் பெறுவீர்கள். பயிற்சியில் என்னுடன் பங்கேற்றதற்கு மிக்க நன்றி. உங்கள் நாள் இனிதாக அமையட்டும்.